வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்க உடம்புல ஏதாவது தென்பட்டுச்சுன்னா அப்ப உங்க உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனைய சொல்லுதுன்னு அர்த்தம். அதை பத்தி வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தரோட உடல்ல இருக்கிற பிரச்சனைகளை ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறி மூலமா வெளிப்படுத்திடும். எப்பவுமே உடல் தனக்கு தேவையான ஒரு சில அறிகுறியின் மூலமா உணர்த்தும். உதாரணமா பசி ஏற்படுது அப்படின்னா நம்ம உடல்ல சீரான இயக்கத்துக்கு ஆற்றல் தேவைப்படுதுன்னு அர்த்தம். அதனாலதான் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உடனே உணர்த்துற வகையில தான் பசி ஏற்படுது. நம்ம உடம்புல இருக்கிற பிரச்சனைகளை உடல் நமக்கு எந்த அறிகுறிகள் மூலமா உணர்த்துது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். கர்ப்பமா இல்லாம புளிப்பான உணவுகள் மீது நாட்டம் அதிகமா இருக்குதா அப்படின்னா பித்தப்பையும் கல்லீரலும் அளவுக்கு அதிகமா வேலை செய்யுங்கிறது அர்த்தம். இந்த மாதிரியான நேரத்துல உடனே டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். உங்களுக்கு இறைச்சி மீது நாட்டம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய உடல் புரோட்டீனை அதிகமா கேக்குங்கிறது அர்த்தம். அதனால சைவ பிரியர்களா இருந்தீங்க அப்படின்னா தாவர வகை புரோட்டீனை தேர்ந்தெடுத்து சாப்பிடுறது பரவாயில்ல. சர்க்கரை உணவுல உங்களுக்கு ஆவல் அதிகமா இருக்கா? ஏன் என்னன்னு தெரியுமா? வேற எதுவும் இல்லைங்க, நீங்க அளவுக்கு அதிகமா சர்க்கரை உணவுகளை சாப்பிடுறீங்க அப்படின்னு சாப்பிடணும் அப்படிங்கிறத உணர்த்துக்கு தான் அந்த அறிகுறி. அதனால நீங்க அடிமையாக விடாதீங்க என்பதை வெளிக்காட்டுது. உங்களால தூங்க முடியலையா? கால்கள்ல அடிக்கடி தசைப்பிடிப்பு ஏற்படுதா அப்படின்னா உங்க உடல்ல மக்னீசியம் குறைவா இருக்கிறது அர்த்தம். இந்த குறைபாட்டை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம்னா வாழைப்பழம், நட்ஸு, பச்சை இலை காய்கறிகள் அதிகமா சாப்பிடுங்க. திடீர்னு ஈர்கள்ல ரத்த கசிவு ஏற்படுறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா இதுவரையுமே பிளாஸ் பயன்படுத்தாம இருந்துட்டு திடீர்னு பயன்படுத்தணும் அப்படின்னா ஈர்கள்ல ரத்த கசிவு ஏற்படும். மற்றொன்று என்னன்னா உடல்ல விட்டமின் சி குறைவா இருந்துச்சுன்னா ஈர்கள்ல ரத்தம் கசியும். நம்மளுக்கு உப்பில்லா உணவுகள் மீது நாட்டம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா உடல்ல இருக்கிற உட்பகுதியில காயமும் தொற்றும் இருக்கிறதா அர்த்தம். அதனால நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.